Chennai Sengundram அருகே சாலையின் தடுப்பு சுவரில் கார் மோதிய விபத்தில் கார் ஓட்டுநர் மற்றும் தாய், மகள் என 3 பேர் உயிரிழந்தனர். கணவர் மற்றும் மற்றொரு மகன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயவேல் வயது 52, உஷாராணி வயது 48 தம்பதியினர். இவர்களுக்கு சாய் மோகித் வயது 4 மற்றும் சாய் மோனிஷா வயது 4 ஆகிய இருவரும் இரட்டையர். இந்த நிலையில் உஷாராணியின் தாய் வீடான சென்னை சிந்தாதிரிப்பேட்டைக்கு வாடகை கார் ஒன்றில் 4 பேரும் பயணித்துக் கொண்டிருந்தனர். அப்போது செங்குன்றம் அருகே அழாமாதி என்ற பகுதியில் சென்றபோது சாலையில் தடுப்பில் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரின் முன்பகுதி முழுவதுமாக சேதமடைந்தது. இந்த விபத்தில் உஷாராணி, அவரது 4 வயது மகள் சாய் மோனிஷா மற்றும் வாடகை கார் ஓட்டுநர் அனஸ் வயது 30 ஆகியோர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். ஜெயவேல் மற்றும் 4 வயது சாய் மோகித் ஆகிய 2 பேரும் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வுத்துறை காவல்துறையினர் நிகழ்விடத்திற்கு வந்து படுகாயமடைந்த தந்தை மற்றும் மகன் ஆகியோரை மீட்டு செங்குன்றத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே உயிரிழந்த வாடகை கார் ஓட்டுநர் மற்றும் தாய், மகள் ஆகியோரது சடலங்களை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் இந்த விபத்து தொடர்பான விசாரணை நடத்தி வருகின்றனர்.